திருவண்ணாமலை தண்டாரம்பட்டு பகுதியைச் சேர்ந்த 19 வயது மதிக்கத்தக்க தீபக் என்கின்ற ஒரு பையன் கோயம்புத்தூர் வரார். கோயம்புத்தூர் வந்து கல்லூரியில், அங்கே ஒரு தனியார் கல்லூரியில் இன்ஜினியரிங் படிக்கிறார். தனியார் கல்லூரியில் இன்ஜினியரிங் படிக்கின்றப்ப சாதாரணமாகவே இளைஞர்கள் இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அப்படி பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் இன்ஸ்டாகிராமில் ஒரு பெண் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிறாங்க. அந்த பெண் யாருன்னா உடுமலைப்பேட்டையில் இருக்காங்க. அந்த பெண் இன்ஸ்டாகிராமில் பேசுகிறாங்க. இவங்களுடைய ஃபோட்டோ, இவங்களுடைய வீடியோலாம் இவங்க அப்லோட் பண்ணுறது பழக்கம் போல இருக்குது. அதை பார்த்து இந்த பையன் அந்த பொண்ணை லவ் பண்ணுறாரு. லவ் பண்ணுறது அந்த பொண்ணுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் லவ் பண்ணுறாரு. படிக்க வந்த இடத்துல லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதன் பிறகு நான் வந்து உன்னை பார்க்கணும், உடுமலைக்கு வரேன். அதெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லுது இந்த பொண்ணு. அதெல்லாம் வர வேண்டாம், நம்ம ஃபோன்லேயே பேசிக்கலாம், நம்ம இன்ஸ்டாகிராம்லேயே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனிடையே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பொறியியல் கல்லூரியிலிருந்து கோயம்புத்தூர்லேருந்து இந்த பொண்ணை பார்க்கறதுக்கு வர்றார். இந்த பொண்ணு நம்ம உடுமலைப்பேட்டையில் டிகிரி முடிச்சிடுச்சு. டிகிரி முடிச்சுட்டு திருப்பூருக்கு வந்துடுது இந்த பொண்ணு. அநேகமாக அவங்க ஹாஸ்டலில் தங்கி படிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். திருப்பூர் தான் அவங்க அம்மா வீடு. திருப்பூருக்கு வந்துடுது. ஊத்துக்குளி ரோடு கருமாரம்பாளையம் அந்த இடத்துல தான் அந்த அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவோட பெண் வந்து இருக்குது, வீட்டில் இருக்குது. அதன் பிறகு அந்த அம்மா வந்து ஒரு பனியன் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த பெண்ணுடைய அம்மா வேலைக்கு போயிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் தீபக் என்ன பண்ணுறாரு, கடந்த 27ஆம் தேதி ஜனவரி 27, 2025 அன்னைக்கு மதியம் அளவில் இந்த பெண்ணை பார்க்கறதுக்கு திருப்பூருக்கு வர்றார். சரி, இந்த பொண்ணு தான் வந்து முடியாதுக்கிட்டேன்னு சொல்லிச்சே, திருப்பூர் அட்ரஸ் எதுவும் கொடுக்கணும், எப்படி அவனுக்கு தெரிஞ்சதோ எப்படி கண்டுபிடிச்சாரோ தெரியல, திருப்பூருக்கு வந்துட்டார். அந்த பெண்ணை வந்து வீட்டில் வந்து பார்க்குறார். வீட்டில் வந்து பேசுகிறார். பேசினோடனே தன்னுடைய காதலை சொல்கிறார். நீ இல்லைன்னா நான் இல்லை, தெரியாதா நம்ம என் காதலில் எப்படி வழி வாங்கன்னு நமக்கு தான் தெரியுமே. இல்லை இந்த காதலாம் வேணாப்பா, உன்னை விட நான் 4 வயசு பெரிய பொண்ணு, காதலிக்கிற வேலைலாம் வச்சுக்காத, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு திட்டவட்டமாகவே சொல்லியிருக்கு அந்த பொண்ணு. இந்த தம்பி ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டு, நான் உன்னை தான் நம்பியிருக்கேன், நான் உன்னை தான் மனப்பூர்வமாக லவ் பண்ணுறேன், நான் உன்னை தான் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆக படிக்கிறாரோ இல்லையோ லவ் பண்ணி திருமணம் பண்ணுற மூடுக்கு வந்துட்டார் அவர்.
இல்லைப்பா நீ பண்ணிக்கிறது தப்பு, எல்லாம் சரி வராது, நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. என்ன பண்ணுறது? யாருடைய தலையெழுத்தை யார் மாற்றுறது? பையன் டென்ஷன் ஆகிட்டு கையில் கத்தி எடுத்துன்னு வந்துருக்கிறான். இவங்கெல்லாம் வரும்போதே திட்டம் போட்டு வருவானுங்களா என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க. கத்தி எடுத்து குத்துறான், தொண்டையில் அறுக்கிறான், இடுப்பு வயிறு எல்லா இடத்துலையும் கத்தி குத்து. அலறுது இந்த பொண்ணு. அலறின உடனே அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் வராங்க. வந்து என்னடா அந்த பொண்ணு வீட்டில் சத்தம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறது வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே இந்த பொண்ணு ரத்த வெள்ளத்தில் இருக்குது. இந்த பையனை தள்ளிட்டு ஒன்றும் கை காலெல்லாம் ஒன்றும் பேச முடியல, எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பொண்ணை எடுத்துன்னு போன உடனே இவன் என்ன பண்ணுறான், அந்த பொண்ணோட துப்பட்டாவை இழுத்து வச்சுக்கிறான் போல இருக்குது. அது யாருக்கும் தெரியல. ஆனால் சொல்கிறாங்க வெளியே இருக்கிறவங்க தாப்பா போட்டு போயிட்டாங்கன்றாங்க. அதுக்கப்புறம் பையன் உள்ள தாப்பால் போட்டான்னு சொல்கிறாங்க. அது எது எது உண்மைன்னு தெரியல. ஆக அந்த பெண் வந்து கத்தி குத்துக்கு ஆளான பெண்ணு உடனே போலீஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்து போலீஸ் வராங்க, ஆஸ்பத்திரிக்கு போய் அட்மிட் பண்ணுறாங்க. திருப்பூர் மாவட்ட அரசு மருத்துவமனையில் அந்த பொண்ணை அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணிவிட்டு அதன் பிறகு போலீஸ் வராங்க. இந்த வீட்டை தட்டி ஓப்பன் பண்ணி உள்ளே பார்க்குறாங்க. பார்த்தா இந்த பையன் அந்த பொண்ணுடைய துப்பட்டால போட்டு தூக்கு மாட்டி தொங்கிட்டான். சரி, பயந்துன்னு தொங்கிட்டான் அப்படின்னு பேசுகிறாங்க. அது பயந்துன்னு தொங்கினானா எப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு லெட்ரு எழுதி வச்சுட்டு தான் தொங்கியிருக்கிறான் பையன். நாம் ரெண்டு பேரும் காதலிச்சோம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணின்னு வாழலான்னு தான் நினச்சேன். அதனால தான் உன்னை நான் லவ் பண்ணேன், மனசார லவ் பண்ணேன். இந்த உலகத்தில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரவில்லை என்றாலும் விண்ணுலகத்தில் நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி வச்சிட்டான். லெட்டர் எழுதி வரும்போதே எழுதி வச்சுட்டு வந்தானோ அப்போ தான் எழுதினானோ யாருக்கும் தெரியல. தொங்கிட்டான் பையன். அப்புறம் போலீஸ் பாடி எடுத்து திருப்பூர் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பொண்ணை அநேகமாக தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்கன்னு நினைக்கிறேன் போலீஸார். பையன் இறந்த உடனே பாடி எடுத்துன்னு போயிட்டு திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, போஸ்ட்மார்ட்டத்துக்கு. போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பொண்ணு சீரியஸாக இருக்குது, பேச முடியாமல் இருக்குது, பையன் இறந்து போயிட்டான், அதனால் இதில் என்ன நடந்துச்சு என்ன விஷயம் அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அந்த பொண் கண் விழிச்சு சுதாரிப்பான பிறகுதான் நாம் விசாரணை பண்ணி என்ன நடந்துச்சு என்ன உண்மை நிலவரம் நமக்கு தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம எதுவும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு போலீஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. பையன் முடிஞ்சு போச்சு, ஆயில் முடிஞ்சு போச்சு. பொண்ணுடைய நிலைமை என்னன்னு தெரியல, பாவம். உயிரோட வந்தால் நல்லது தான், நமக்கு என்ன இறந்து போக நமக்கு என்ன ஆசையாக சொல்லுங்க, பாவம். இதில் என்ன அப்படின்னா, மாணவ மாணவிகள் ஏதோ ஒரு மாயையில சுத்தின்னு திரியிறாங்க. அது என்ன மாயைன்னு ஒண்ணுமே புரியல. காலாகாலத்தில் தொன்று தொட்டு காலத்துமெல்லாம் காதல் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. என்று இந்த மனிதன் பிறந்தானோ அந்த அதோடு சேர்ந்து எல்லா விஷயமும் வந்துடுச்சு, இல்லைன்னு சொல்லல. இப்போ வந்து அது வந்து ரொம்ப வீரியமாகி ரொம்ப ஆக்வர்ட் ஆகி போச்சு. காதல் என்கின்ற புனிதமான ஒரு வார்த்தை கேவலமாகி போச்சு, அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா பாருங்க, அந்த பொண்ணுக்கு 24 வயசா இன்னும் ஆகுது, இவனுக்கு 19 வயசு தான் ஆகுது. எப்படி ஒரு லவ் மேட்ச் ஆகுது பாருங்க. ஸோ இந்த சமூக மாற்றம், மனநிலை மாற்றம், இதுக்கெல்லாம் வேற வழி இல்லை. மனநல ஆலோசகரை வச்சு +1 +2 படிக்கிற பசங்களுக்கு மாசத்துக்கு ஒரு முறை, 15 நாளுக்கு ஒரு முறை ஒரு கிளாஸ் எடுக்கணும். அப்போதான் அந்த வாழ்க்கையில் அவங்க நல்லபடியாக வருவாங்க. கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நம்ம அந்த கல்லூரியை சேர்ந்தவர்கள் செய்யணும். இது அரசுடைய கடமை கூட நான் சொல்லுவேன். அரசாங்கமே கூட செய்யலாம். ஏன்னா வளர்ந்து வரும் இளைஞர்கள், வளர்ந்து வரும் கல்லூரி மாணவ மாணவிகள் தவறான வழியிலே போய் தன்னுடைய நோக்கம் என்ன, தன்னுடைய குறிக்கோள் என்ன என்பது எதுவுமே யாருமே பார்க்கறதில்லை. தன்னுடைய குடும்பத்தின் பின்புலம் என்ன யாருமே அதை யோசிக்கிறதே கிடையாது. அப்படி யோசிக்காம தான் இன்றைய இளைய தலைமுறைகள் ஏதோ விட்டில் பூச்சி மாதிரி மாட்டின்னு இருக்காங்க. அவங்கள அந்த உலகத்திலிருந்து வெளியேற்றுன்னு வரணும். படிப்பு தான் வாழ்க்கையில முக்கியம். படிக்கின்ற பொழுது படிக்க வேண்டும், காதலிக்கிற போது காதலிக்க வேண்டும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நேரம் காலம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இதுதான் வாழ்க்கை. இதன்படி தான் நம்ம செயலாற்றணும். அப்ப இதை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. பெற்றோர்களும் சொல்லிக் கொடுக்கணும், ஆசிரியர்களும் சொல்லிக் கொடுக்கணும். இதுக்கு மனநல ஆலோசகரை வச்சும் ஒரு வகுப்படுக்கணும், தப்பே கிடையாது. ஏன்னா இந்த இளைய சமுதாயம் தவறான வழிக்கு போய் பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, அவங்க பிள்ளைங்க தானேங்க. சொல்லுங்க, யாரு உயிர் போனாலும் யாரு தடம் மாறி போனாலும் அந்த குடும்பத்துக்கு பாதிப்பு தானே, அப்பா அம்மாவுக்கு பாதிப்பு தானே. என்னென்னவோ கனவு உலகத்தில் அவங்க வாழ்ந்துருப்பாங்க. பிள்ளைங்க அது நினைக்கிறது இல்லை. நினைக்காது ஏதாவது நல்லபடியாக நினச்சி நல்லபடியாக செஞ்சு நீங்கள் நல்லா படித்து முன்னுக்கு வந்து அப்படிலாம் பண்ணால் பெற்றோர்கள் சந்தோஷப்படுவாங்க. காலேஜுக்கு போகும்போதே ஒருத்திய கையை பிடிச்சின்னு போனால் அப்போ எப்படி அது? கையை பிடிக்கிற காலம் வரும்போது கையை பிடிக்கணும், கணவன் மனைவியாக இருக்கணும். அதை விட்டுட்டு படிக்கின்ற பொழுதே இப்படி போகும்பொழுது நாம் இதை இந்த பிள்ளைகளுக்கு என்ன அறிவுரை சொல்வது என்றே தெரியவில்லை. அப்படி காலம் வேகமாக போய்கொண்டிருக்கிறது. இது பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் கவனமாக இருக்கணும்.
என்னதான் கவனமாக இருந்தாலும் தடம் மாறுகிற பிள்ளைகள் தடம் மாறி தான் போகும். அதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் ஓரளவுக்கு நாம் விழிப்புடன் இருந்தால் பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள், அரசாங்கம் இதெல்லாம் கொஞ்சம் இந்த சமூகத்தின் மேலே அக்கறை வச்சு ஒரு நடவடிக்கை, சின்ன நடவடிக்கை எடுத்தால் ஓரளவுக்கு இது போன்ற உயிர் இழப்புகளை தவிர்க்கலாம். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.